அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு ஏழாம் வகுப்பில் இரண்டாம் பருவம் இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி இலக்கிய வகைச் சொற்களை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பல காணொளிகள் நம்ம இலக்கணத்தை பற்றி போட்டிருக்கிறோம். வாய்ப்பு இருக்கிறவங்க போய் பார்த்து பயனடையுங்க. T N P S C, T R B, TET, police exam, S I எல்லா தேர்வுகளுக்கும் கண்டிப்பாக தமிழ் என்பது ரொம்ப அத்தியாவசிய தேவை. அதில் இந்த மாதிரி அடிப்படையான இலக்கண பகுதிகளிலிருந்து வினாக்கள் கேட்டுகிட்டு தான் இருக்கிறாங்க. அதில் இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிற இலக்கிய வகை சொற்களை தான் பார்க்கலாம். சொற்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது பூ, வா, அறம், புத்தகம் இதெல்லாமே சொல்லு தான். இதில் முதல்ல இருக்கக்கூடிய இரு சொற்கள் பூ, வா இரண்டுமே பாருங்கள் ஒரே எழுத்து தான். இந்த ஒரு எழுத்து ஒரு மொழிகள் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு. இதை கூட நம்ம ஒரு காணொலியாக போட்டிருக்கிறோம், போய் பாருங்கள். இப்போ இந்த ஒரு எழுத்தில் வரக்கூடிய சொற்களை ஓர் எழுத்து சொல் அப்படின்னு சொல்கிறோம். பூ, வா. அடுத்து பாருங்கள் இரண்டு எழு சொற்கள் இருக்கு இல்லையா, அதில் பாருங்கள் அறம் என்பது மூன்று, புத்தகம் என்பது நான்கு. இவை எல்லாமே வந்து பொருள் தரக்கூடியது தான். இதை தான் சொற்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்படி ஒரு எழுத்து தனித்து நின்று ஒன்றிற்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து பொருள் தரக்கூடியதை தான் சொல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதற்கு மொழி, பதம், கிளவி அப்படிங்கிறதெல்லாம் வேறொரு பொருள் இருக்குது. ஒரு மதிப்பில் கேட்டிருக்கிறாங்க. T N P S சிலையும் சொல்லுக்கு வேறு பொருள் என்ன, மொழி, பதம், கிளவி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த சொற்கள் இலக்கண முறைப்படி நான்கு நிலைகளாக வகுக்கிறாங்க. பெயர், வினை, இடை, உரி அப்படின்னு பிரிக்கிறாங்க. பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்னு நம்ம நான்காக சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம சின்ன வகுப்பில் பல காணொளிகளை போட்டிருக்கிறோம், பார்த்துருப்பீங்க. நீங்களும் சின்ன வயசில் படிச்சிருப்பீங்க. இதில் இலக்கிய வகையில் வரக்கூடிய சொற்களை தான் இயற்சொல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இயற்றுதல், இயற்றுவது. இயற்றுவதுனா என்ன? ஒரு கவிதை எழுதுவது, ஒரு காப்பியம் படைப்பது. இயற்றுவது தானாக எழுதுவது, இயற்றுவது, அதான் இலக்கிய வகையில் வரக்கூடியதை இயற்சொல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதில் பார்த்திங்கன்னா திரிசொல் அப்படின்னு இருக்குது. திரிந்து வந்து பொருள் தரக்கூடியது திரிசொல். திசைச்சொல், வேறொரு திசையிலிருந்து வரக்கூடியது திசைச்சொல். வடசொல், வட எழுத்து. இந்த சொற்கள் இலக்கிய வகை சொற்களை இயற்சொல் என்றும் திரிசொல், திசைச்சொல், வடசொல் அப்படின்னு நான்கு வகையில் சொற்களை நாம் பிரிக்கிறோம். அதை தான் இந்த காணொளியில் நாம் தெளிவாக பார்க்கலாம். முதல்ல இருக்கக்கூடியது இயற்சொல். இப்போ கடல், கப்பல், எழுதினான், படித்தான், அந்த சொற்களை நாம் பார்க்கும் பொழுது எளிமையாக பொருள் நமக்கு கிடைக்குது. எளிதில் பொருள் விளங்கக்கூடிய வகையில் அமைஞ்சால் அதுக்கு பேர் இயற்சொல். எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைந்தால் அது இயற்சொல். கூற்று காரணம் அப்படிங்கிறதுல இலக்கண பகுதியில் T N P S C கேட்டிருக்கிறாங்க இந்த வினாவை. அதில் பார்த்திங்கன்னா இந்த இயற்சொல் பெயர், வினை, இடை, உரி என்ற நான்கு நிலைகளில் இயற்சொல் வரும். எப்படி வரும்? இப்போ பெயர் அப்படின்னா மண், பொன், இதெல்லாம் பெயர் தான். அடுத்தது வினையில் வரும் பொழுது செயல், நடந்தான், வந்தான், இதெல்லாமே செயல். அதே இடை அப்படின்னா ஒரு சொற்களுக்கு இடையில் அவனை கண்டான், அவனால் பெறப்பட்டது, ஒரு சொல்லினுடைய இடையில் வந்தால் இடை. அடுத்து மாநகர், உரிச்சொல், நகரம்தான், அதை சிறப்பித்து சொல்லக்கூடியது மாநகர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த மாதிரி பெயர், வினை, இடை, உரி அப்படின்னு இயற்சொல் என்பது நான்கு நிலைகளில் இடம்பெறுகிறது. அடுத்து திரிசொல், வங்குல், அழுவம், சாற்றினான், உருபயன், இந்த மாதிரி சொற்களை நம்ம பார்க்கும் பொழுது பல சொற்கள் இலக்கியங்களில் பயின்று வரக்கூடிய சொற்களாக இருக்கிறது. காற்று, கடல், சொன்னான், மிகுந்த பயன் அப்படிங்கிற பொருளை இதெல்லாம் தருது. வங்கூல் அப்படிங்கிறது காற்று, அழுவம் அப்படின்னா கடல், சொன்னான் அப்படின்னா சாற்றினான், உருபயன் அப்படின்னா மிகுந்த பயன் அப்படின்னு அர்த்தம். எல்லாமே இலக்கியத்தில் நம்ம நிறைய பார்த்துருக்கலாம் இந்த திரிசொல்லை. இதில் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா இலக்கிய வடிவத்தில் ஒன்றா இருக்கும், அதை பொருள் விளங்குகிற நிலை வேறு ஒன்றா இருக்கும். இது யார் தெரிஞ்சிக்க முடியும்னா கற்போருக்கு மட்டும்தான் இந்த மாதிரி பொருள் விளங்க தெரியும். நல்லா படிச்சிருக்கிறாங்க அப்படின்னா இப்போ அழுவோம்னா என்ன அப்படின்னா கடல் அப்படின்னு சொல்லு. இப்போ பொருள் வேறு மாதிரி இருக்குது, சொல் வேறு வடிவில் இருக்குது. இந்த மாதிரி திரிந்து வந்து பொருள் தரும். இதுக்கு பேர் தான் திரிசொல். கற்றவர்கள் மட்டும் எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இருந்தால் அதுக்கு பேர் திரிசொல் அப்படின்னு அர்த்தம். ஓரளவுக்கு படித்தவங்க தெரிஞ்சுக்குவாங்க, தெரியாதவங்க அதை பொருள் உணர முடியாது. இந்த மாதிரி திரிசொல்லும் பார்த்திங்கன்னா பெயர், வினை, இடை, உரி அப்படின்னு நான்கு நிலைகளில் இருக்கிறது. பெயரில் வந்தால் இப்போ அழுவம் அப்படின்னா கடலை குறிக்கிறது, வங்கம் அப்படிங்கிறத கப்பலை குறிக்கிறது. இது பெயரில் வந்த திரிசொல். அதே போல் வினை, செய்யக்கூடிய செயல், இயம்பினான், பயின்றான். இயம்பினான் அப்படின்னா இயம்புதல், பயின்றான் பயிலக்கூடிய நிலை. இடையில் அன்ன, மான அப்படின்னு வரக்கூடியது. அதே போல் உரிச்சொல்ல கூர், களி இதெல்லாமே வந்து திரிசொல்லு தான். திரிசொற்களை வந்து ஒரு பொருள் குறித்த பல திரிசொல், பல பொருள் குறித்த ஒரு திரிசொல். ஒரு பொருளுக்கு பல சொற்கள் இருக்குது. அதே போல் பல பொருளுக்கும் ஒரு சொல் இருக்கிறது. அந்த மாதிரி இரு வகையில் திரிசொல்லை நாம் பார்க்கலாம். அப்படி பார்த்தோம் அப்படின்னா இப்போ வங்கம், அம்பி, நாவாய் இதெல்லாமே வேறு வேறு சொல்லு தான். ஆனால் கப்பலுங்கிற ஒரே பொருளை மட்டும் தருகிறது. அப்போ இது என்னது? வேறு சொற்கள், ஒரே பொருள் பல திரிசொல், ஒரு பொருள் குறித்த பல சொல் அப்படின்ற நிலையில் இடம்பெறும். அதே மாதிரி இதழ் அப்படிங்கிறது ஒரு சொல். பூவின் இதழ், உதடு, கண்ணிமை, பனையேடு, நாளிதழ் இதெல்லாமே நம்ம குறிக்கிறது. ஒரே சொல்லு தான், ஆனால் பல பொருள்கள் காணப்படுது. அப்போ ஒரு சொல் குறித்த பல பொருளாக காணப்படுது. இந்த மாதிரி திரிசொல் என்பது இரண்டு வகையில் பிரிக்கலாம். அடுத்து திசை. சாவி, சன்னல், பண்டிகை, ரயில் இதெல்லாமே தமிழில் வழக்கில் இருந்தாலும் ஆனால் இது தமிழ் சொல் கிடையாது, பிறமொழி சொல். வேறு ஒரு திசையிலிருந்து இங்கே வந்திருக்கும். அது பெரும்பாலும் வடமொழி சொற்களாக, பிறமொழி சொற்கள் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. முற்காலத்தில் பாண்டிய நாட்டை தவிர தமிழ்நாட்டின் பிற பகுதிகள் எல்லாமே கேணி, அதை தான் கிணறு அப்படின்னு சொல்லலாம். பெற்றம் என்பது பசு அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே வேறு பல நாட்டவர்கள் நம்ம நாட்டுக்குள்ளே வந்து ஆட்சி செய்திருக்கிறாங்க. அவர்கள் இருந்தது விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் அவர்கள் பயன்பாட்டில் இருந்த சொற்கள் இன்னமும் காணப்படுது. அதை நம்ம வழக்கில் இயல்பாகவே பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இதுக்கு பேர் தான் திசைச்சொல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா வடசொல். இப்போ வருடம், மாதம், கமலம், விடம், சக்கரம் இதெல்லாமே தமிழில் வழக்கில் இருந்தாலும் இப்போ தமிழ் சொற்கள் அல்ல, இது வடமொழி சொல்லு தான், சமஸ்கிருத மொழி சொல்லு தான். ஆனால் வடமொழியிலிருந்து வந்து தமிழில் இடம்பெறக்கூடிய சொற்களை வடசொல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ரெண்டாக பிரிக்கலாம், தற்சமம், தற்பவம் அப்படின்னு நம்ம ரெண்டாக பிரிக்கலாம். இப்போ கமலம், அலங்காரம் இதெல்லாம் வடமொழியிலிருந்து தமிழில் எழுதுகிற மாதிரி எழுதுகிறோம். வடமொழியில் இருப்பது போன்று அப்படியே பயன்படுத்தினா அது பேர் தற்சமயம்.
வடமொழியில் இருக்கிற மாதிரி பயன்படுத்தினா தற்சமம். இல்லை இல்லை கொஞ்சம் திரிஞ்சி லக்ஷ்மி அப்படிங்கிறத லக்குமி அப்படின்னு நம்ம எழுதுகிறோம். விஷம் அப்படிங்கிறத விடம்னு எழுதுகிறோம். இந்த மாதிரி தமிழ் எழுத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றி எழுதுனா அதுக்கு பேர் தற்பவம். ரெண்டுக்குள்ள வித்தியாசம். இதெல்லாம் T N P S C இந்த வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க. பழைய வினாக்கள் எடுத்து பாருங்கள். இந்த நான்கு வகை சொற்களில் வடசொல் ரொம்ப முக்கியமானது. அதில் தற்சமம், தற்பவம். தற்சமம் அப்படின்னா வடமொழியில் எந்த சொல் இருக்கோ அதை அப்படியே பயன்படுத்திக்கிறதுக்கு பேர் தற்சமம். தற்பவம் அப்படிங்கிறது வடமொழி சொல்லு தான், இருந்தாலும் தமிழ் எழுத்தை மாற்றி லக்குமி அப்படின்னு நம்ம மாற்றி எழுதுகிறோம். லட்சுமிக்கு லக்குமி அப்படின்னு நம்ம மாற்றி எழுதுகிறோம். இந்த மாதிரி மாற்றி எழுதுனா அதுக்கு பேர் தற்பவம் என்று பொருளாகும். இந்த மாதிரி சொற்கள் என்பது நான்கு நிலைகளில் இடம்பெறுகிறது. அப்படியே இதில் இருக்கிற பயிற்சி வினாக்களை பார்த்துட்டு போயிடுவோம். இப்போ எல்லாருக்கும் எளிதில் பொருள் விளங்கக்கூடிய சொல் எது? இயற்சொல். பல பொருள் ஒரு ஒரு பல பொருள் தரக்கூடிய ஒரு சொல் எது? திரிசொல். வடமொழி என்று அழைக்கக்கூடியது இப்போ இதில் மலையாளம், கன்னடம், இதில் தெலுங்கு, இதெல்லாமே திராவிட மொழி. சமஸ்கிருதம் தான் வடமொழி சொல். இதில் பொறுத்துக்கு பாருங்களேன், இந்த மாதிரி தான் கேட்பாங்க T N P S C பொறுத்துக்க கண்டிப்பாக இந்த மாதிரி இதே பொறுத்துக்கு அப்படியே கூட கேட்கலாம், கேட்டிருக்கிறாங்க. இயற்சொல் அப்படின்னா சோறு, திசை திரிசொல் அப்படின்னா அழுவம் சொல்லலாம், திசைச்சொல் அப்படின்னா பெற்றம், வடசொல் அப்படிங்கிறது ரத்தம். நம்ம இயற்சொல்லில் பாருங்கள், இது சோறு. திரிசொல் அழுவம், அழுவம்னு என்ன அர்த்தம்? கடலுங்கிறத அழுவம்னு சொல்கிறாங்க. திசையில் பெற்றம், பெற்றம் என்ன சொல்கிறாங்க? பசுவை தான் பெற்றம்னு சொல்கிறாங்க. வடசொல்னா ரத்தம், குருதி தான் ரத்தம்னு சொல்கிறாங்க. சரியா? அது அடுத்தது பயிற்சி. அடுத்த பக்கம் இருக்குது பாருங்கள். அந்த கட்டங்களை நிரப்புறது வேர்ச்சொல் ரொம்ப முக்கியமானது. இதில் என்ன சொல்லிடுறோன்னா, நடங்கிற வேர்ச்சொல்லை எதிர்காலத்தில் மாற்றி எழுதுக, தொடரமைச்சு எழுதுங்க அப்படின்னு பயிற்சியில் கேட்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி வேர்ச்சொல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நட அப்படிங்கிறதுல நடந்தால் என்பது இறந்த காலம், நடக்கிறான் என்பது நிகழ்காலம், நடப்பால் என்பது எதிர்காலம். இந்த மாதிரி வேர்ச்சொல் பாருங்கள் நிறைய கொடுத்துருக்குறாங்க. எழுது, இறந்த காலத்தில் என்ன வரும்? எழுதினான். நிகழ்காலம் எழுதுகிறான், எதிர்காலம் எழுதினான். ஓடு, ஓடினான், ஓடுகிறான், ஓடினான். சிரி ஓடுவான், சிரிப்பான், சிரிக்கின்றான், சிரிப்பான். பிடி, பிடித்தான், பிடிப்பான், பிடிக்கிறான். இறங்கினான், இறங்குவான்.
இறங்குகின்றான். இந்த மாதிரி வேர்ச்சொல் கொடுத்து அதை காலங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றி சொல்ல சொல்லுவாங்க. அடுத்து இதில் கீழே பாருங்கள் ஒரு பயிற்சி, பொருத்தமான காலம் அமைகிற மாதிரி. இப்போ நேற்று அமுதன் வீட்டுக்கு வருவானா, நேற்றுன்னா என்ன அர்த்தம்? இறந்த காலம் அல்லவா? அப்போ அமுதன் நேற்று வந்தான். இப்போ கண்மணி நாளை பாடம் படிப்பால் தான் வரணும். அதே மாதிரி மாடுகள் இப்பொழுது புல் மேய்கின்றன, இப்பொழுதுனாவே இப்போ நிகழ்காலம் அல்லவா? ஆசிரியர் நாளை சிறுதேர்வு நடத்துவார், நாளைனா அப்போ எதிர்காலம். நாங்கள் நேற்று கடற்கரைக்கு சென்றோம் தான் வரும், நேற்றுனா இறந்த காலம் அல்லவா? இந்த மாதிரி சொற்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றி எழுதுங்க அப்படின்னு வினாக்கள் இருக்குது. பயிற்சியில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதெல்லாமே தெளிவாக பாருங்கள். அது கீழே பாருங்கள், ஒரு கலைச்சொல். கலைச்சொல் கண்டிப்பாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு வினாக்கள் கேட்டுறாங்க. எல்லா பகுதியில் இருக்கிற கலைச்சொல்லும் பார்த்துடணும். லைட் ஹவுஸ் கலங்கரை விளக்கம், ஓசன் பெருங்கடல், மரைன் டெக்னாலஜி கப்பல் தொழில்நுட்பம், மரைன் கிரேச்சர் கடல்வாழ் உயிரினம், கிரீச்சர் சப் மரைன் நீர் மூழ்கி கப்பல், ஹார்பர் துறைமுகம், ஸ்ட்ரோம் புயல், சைலர் மாலுமி, ஆன்சர் நங்கூரம், ஆங்கர் அப்படின்னு நங்கூரம், ஷிப்யார்ட் கப்பல் தளம். இந்த மாதிரி கலைச்சொல் என்பது நம்ம புத்தகத்தில் இருக்கிறத பார்த்தாவே போதும், கண்டிப்பாக அங்கேருந்து வினாக்கள் வந்துடும். இன்றைக்கி நாம் பார்த்த காணொலியில் எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய பகுதிகள் நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதியில் பார்த்துட்டு தான் வரப்போகிறோம். தொடர்ந்து இந்த சேனலில் இணைந்திருங்கள். இலவசமாக உங்கள் வீடு தேடி கையடக்க பகுதியில் நம்ம தேவையான அத்தனை பகுதியிலும் பயிற்சியாக எடுக்க போகிறோம். தொடர்ந்து காணொலியில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.